என்ன பெல்லாப்பான நேரம், ஒன்லி 5 minutes, அவ்வளோதானே, அதுக்கு போய் அலட்டிக்கலாமா சொல்கிறார் நடிகை. டார்ச்சர் பண்ணுவார் நகுல். வேறு வழி இல்லை, சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், நிறைய படங்கள் நடிக்க என்று என்னுடைய மனசாட்சி சொல்லிச்சு. நான் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். நோ, அந்த பேச்சை என்கிட்ட பேசாது, முடியாது, நான் சினிமாவில் நடிக்கலாலும் பரவாயில்ல, டிவியில் நடிக்கலாலும் பரவாயில்ல, நோ அட்ஜஸ்ட்மெண்ட், கராராக சொல்லிட்டு போங்க. ஆரம்பத்தில் இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு கேமரா முன்னால் நிற்கணும்னு ஆசைப்படுறிய என்றெல்லாம் என்னை கேட்டிருக்கிறார். பார்த்தாரு, இனிமே நாம் குடும்பத்துக்கு குத்து விளக்காக இருந்தோம்னா நம்மளை தூக்கி தூர எறிஞ்சிருவானுங்க என்று பயந்து படு கவர்ச்சியான வீடியோ படங்களை வெளியிட்டிருக்கிறார். ஏங்க, என்கிட்ட கூட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு படி மேலே போய் எங்கள் அம்மாக்கிட்டே உங்கள் மழை அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ப்ரொடியூசர் கூப்பிடுறாரு என்று சொன்னார்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, king 24x7 channel நேயர்களே, சினிமாவில் மட்டுமல்ல எல்லா துறையிலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறது. டிவி நடிகை பகிரங்க ஒப்புதல். இப்போது பரபரப்பாக சினிமாவில் பேசப்படுகிற விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட். ஏங்க, என்கிட்ட கூட அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாங்க என்று நயன்தாராவே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு படி மேலே போய் எங்கள் அம்மாக்கிட்டே உங்கள் மழை அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ப்ரொடியூசர் கூப்பிடுறாரு என்று சொன்னார்கள். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், இதில் எல்லா நடிகைகளும் ஒரே மாதிரி தான். டிவி நடிகை யாழினி என்ன சொன்னார்னா, சினிமாவில் மட்டுமா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, எல்லா துறையிலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அலுவலகத்தில் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்கள். ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்பார்கள், நீங்கள் மனசு வச்சா தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு முடியும். நீங்கள் நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு முடியாது என்று மறுத்துவிட்டு போங்கள் என்று சொல்கிறார் டிவி நடிகை யாழினி. அது உண்மைதானே? அட்ஜஸ்ட்மெண்ட் என்பது என்ன? விட்டு கொடுத்து போதல். நோ, அந்த பேச்சை என்கிட்ட பேசாது, முடியாது, நான் சினிமாவில் நடிக்கலாலும் பரவாயில்ல, டிவியில் நடிக்கலாலும் பரவாயில்ல, நோ அட்ஜஸ்ட்மெண்ட், கராராக சொல்லிட்டு போங்க. அவன் என்ன வற்புறுத்த போகிறானா, இல்லை பலாத்காரம் செய்ய போகிறானா? அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போக போகிறான். இதானே உண்மை. என்ன பெல்லாப்பான நேரம், என்ன 2 மணி நேரமா 3 மணி நேரமா? ஒன்லி 5 minutes, அவ்வளோதானே, அதுக்கு போய் அலட்டிக்கலாமா சொல்கிறார் நடிகை யாழினி. டார்ச்சர் செய்தார் நகுல். நடிகை சுனைனா ஆவேசம். காதலில் விழுந்தேன் என்ற படத்தில் அறிமுகமானவர் சுனைனா. அந்த படத்தில் கதாநாயகி நடித்தவர் நகுல். அந்த படம் 2006 படமாக்கப்பட்டது.
அப்போது அந்த சமயம் பற்றி இப்போது வாயை திறந்திருக்கிறார் சுனைனா. நான் நடிக்க வந்தபோது எனக்கு வயசு 16 தான், எனக்கு தமிழ் தெரியாது. பேசாமல் டயலாக்கை மட்டும் மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிச்சிருவேன், அவ்வளோதான். அந்த சமயத்தில் நகுலுக்கு தமிழ் நல்லா தெரியும். அவர் என் பக்கத்தில் வந்து கலகலப்பாரு கலகலப்பாரு சிரிச்சுக்கிட்டே இருன்னு சொல்லுவார். ஏன் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருப்பேன், ஏய்யா சும்மா சிரித்துக்கிட்டு இருந்தால் பைத்தியம் சொல்ல மாட்டாங்க, நீ பேசுகிற எனக்கு புரியல, நான் எப்படி சிரிப்பேன் அப்படின்னு மனதுக்குள் நினைத்துக் கொள்வேன். டார்ச்சர் பண்ணுவார் நகுல். வேறு வழி இல்லை, சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், நிறைய படங்கள் நடிக்கணும், இந்த பய பண்ணுற டார்ச்சர்லாம் பொறுத்துக்கிட்டு இருப்பாளே என்று என்னுடைய மனசாட்சி சொல்லிச்சு. நான் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கு ஒரு அனைவருக்கும் தெரிந்த ஒரு நல்ல நடிகையாக இருக்கிறேன்னா நகுல் டார்ச்சரை பொறுத்துக்கிட்டு இருந்தது தான். சினிமாவில் மட்டும் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நிறைய நடக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த பிடிக்காத விஷயங்களெல்லாம் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நாம் நினச்சிடணும். அப்போ தான் நம்ம நடிகையாக முடியும் என்று சொன்னார் சுனைனா. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுங்க. நடிகைகளின் அந்தரங்க வீடியோக்கள், லட்சுமி மேனன் பரபரப்பான பதில். ஒரு நிருபர் நடிகை லட்சுமி மேனனிடம் கேள்வி கேட்டார், இப்போது நடிகைகளுடைய அந்தரங்க வீடியோக்கள் வெளியாகிறது, இது ஃபேக்கா பொய்யானதா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு லட்சுமி மேனன் சொல்லியிருக்காரு, 100க்கு 100 ஃபேக், பொய்யானது என்று சொல்ல மாட்டேன். இப்போது விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, தொழில் வளர்ந்து விட்டது. எனவே அதில் 100க்கு 100 பொய் என்று நான் சொல்ல மாட்டேன். சில விஷயங்களில் உண்மையும் இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார் லட்சுமி மேனன். உண்மையை உடைத்து சொன்ன லட்சுமி மேனனுக்கு நமது பாராட்டுக்கள். கவர்ச்சி ஃபோட்டோ ஷூட் நடத்திய ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் உண்மையவே பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறார், நான் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படித்தவர். எங்கள் அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார், எங்கள் அண்ணனும் இறந்துட்டான். வேறு வழி இல்லை, கஷ்டப்பட்டு தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். ஆரம்பத்தில் இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு கேமரா முன்னால் நிற்கணும்னு ஆசைப்படுறிய என்றெல்லாம் என்னை கேட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் vijay சேதுபதியோட 2 படத்தில் கதாநாயகன் நடித்தார். vijay சேதுபதியே பத்திரிகையாளரிடம் சொன்னார், என் குடும்பத்தில் குழப்பம் வந்து உண்மைதானே அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தெலுங்குலெல்லாம் பல படங்களில் நடித்தார். சில படங்களில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களில் கூட நடித்தார் ஐஸ்வர்யா ராஜேஷ். ஆனால் நிறைய படங்களில் நடித்தாலும் பல படங்கள் வெளியாகவில்லை, சில படங்கள் தோல்வியை தழுவின. பார்த்தார், இனிமே நாம் குடும்பத்துக்கு குத்து விளக்காக இருந்தோம்னா நம்மளை தூக்கி தூர எறிஞ்சிருவானுங்க என்று பயந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் படு கவர்ச்சியான வீடியோ படங்களை வெளியிட்டிருக்கிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். கேட்டதற்கு நான் கவர்ச்சியாக நடிக்க தயார், என்னை குடும்பத்து வேடங்களுக்கு மட்டுமே தேர்வு செய்யாதீர்கள், கவர்ச்சிகரமான வேடங்களுக்கும் தேர்வு செய்யுங்கள், நான் நடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். கழுத கெட்டா குட்டிச்சவர். கேப்டன் விஜயகாந்துக்கு மத்திய அரசு பத்ம விபூஷன் பட்டம் கொடுத்து கௌரவித்திருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு இந்திய குடியரசுத் தலைவர் முர்மு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் கேப்டனுக்குரிய பத்ம விருதை வழங்கினார். பத்ம விருதை வாங்கியதும் பிரேமலதா விஜயகாந்த் அதை வானத்தை நோக்கி அந்த விருதை தூக்கி காண்பித்து அதை கேப்டனுக்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். அதே போல் அந்த கேப்டன் விருதை, பத்மபூஷன் விருதை வாங்கியதும் நேராக கேப்டன் நினைவகத்துக்கு வந்தார். அங்கு வைத்து மரியாதை செய்தார். இறந்த பிறகாவது மத்திய அரசுக்கு கேப்டனுடைய மாண்பு தெரிந்திருப்பது நமக்கு சந்தோஷம். பத்மவிபூஷன் விருது கொடுத்து கௌரவித்த மைய அரசை நாம் பாராட்டி வாழ்த்துகிறோம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.